ஆம்ஸ்ட்ராங் மனைவி தன்னுடைய கணவருக்காக அவருடைய பெயரையே மாற்றம் செய்திருக்கிறார். பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் என்ற பெயரை பயன்படுத்தாமல் இனிமேல் திருமதி ஆம்ஸ்ட்ராங் என்று பயன்படுத்துங்கள் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையுமே அவர் விடுத்திருக்கிறார். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி என்ற தன்னுடைய பெயரை இனி திருமதி ஆம்ஸ்ட்ராங் BABL என்றுதான் பயன்படுத்த இருக்கிறாராம். பொற்கொடி என்ற பெயரை அலுவல் ரீதியாக இனி பயன்படுத்த போவதில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி நியமிக்கப்பட்டிருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிலையில புதிய தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் ஆனந்தன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங், மாநில தலைவராக வழக்கறிஞர் ஆனந்தன், மாநில துணைத் தலைவராக இளமான் சேகர் மற்றும் மாநில பொருளாளராக கமலவேல் செல்வன் ஆகியோரை நியமித்து கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் மீதமுள்ள தமிழ்நாடு மாநில கமிட்டி நிர்வாகிகள் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. யார் இந்த வழக்கறிஞர் ஆனந்தன் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில ஆனந்தன் போட்டியிட்டு இருக்கிறார். வழக்கறிஞர் ஆனந்தன் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் ஆம்ஸ்ட்ராங்கோடு இணைந்து பணியாற்றியவர் என சொல்லப்படுகிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் மீது போடப்பட்ட வழக்குகள்ல ஆஜராகி எல்லா வழக்கிலிருந்தும் அவரை விடுவித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங் மனைவிக்கு ப. ரஞ்சித் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கும் பொழுது, பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களையும் மாநில ஒருங்கிணைப்பாளராக திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் தேர்ந்தெடுப்பதை முழு மனதோடு வரவேற்று என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். மேலும் மறைந்த சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தன்னலமற்ற கள செயற்பாட்டை போல தலித் மக்களின் விடுதலைக்காகவும் உரிமைகளுக்காகவும் சுயமரியாதைக்காகவும் எந்த விதமான சமரசமும் பின்வாங்கலும் இல்லாமல் சித்தாந்த தெளிவோடு அம்பேத்கர் கண்ட கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கவும் தலித் மக்களின் நலனில் அக்கறை கொண்டு களம் காணவும் மனதார வாழ்த்துகிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். மேலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில, தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அன்பு தம்பி வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களுக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அன்பு தங்கை பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்முடைய தாத்தாக்கள் இரட்டைமலை சீனிவாசனார், அயோத்திதாச பண்டிதர், புரட்சியாளர் சட்டமேதை அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் ஆகியோர் காட்டிய வழியில் பயணித்து ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கும் ஆதி தமிழ்குடி மக்களின் உயர்வுக்கும் மேம்பாட்டிற்கும் பாடுபடவும் மறைந்த அன்பிற்குரிய தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விட்டு சென்ற அரசியல் பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்கவும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சீமான் தெரிவிச்சிருக்கிறார்.